அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குரு ஆஸ்ட்ரோ அகாடமி மற்றும் ஸ்ரீ குரு திருமண தகவல் மையத்திற்கு நம்மளுடைய ஆசிரியர் பேராசிரியர் திரு அறிவழகன் ஐயா வந்து வந்திருக்காங்க. அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். ஐயா, தைப்பூசம் அப்படின்னா என்ன? ஏன் த அந்த பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் தை மாதம் மட்டும் ஏன் கொண்டாடுறோம்? அது எந்த கடவுளுக்கு வந்து சிறந்தது? அதோட சிறப்பு இயல்புகளை வந்து உங்களால் கூற முடியுமா? அது என்னென்ன பண்புகள் இருக்குது என்ன என்பதை கொஞ்சம் தெளிவாக விளக்கமாக கூறினீங்க அப்படின்னா பொதுமக்களுக்கும் சரி ஜோதிடர்களுக்கும் சரி ஒரு சிறப்பான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சிறப்பான விளக்கத்தை தர முடியுமா ஐயா?
கண்டிப்பாக மிக அருமையான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. இந்த பூசம் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட சிறப்பு இது வந்து தைப்பூசம்னாவே முருகனுக்கு உகந்தது. விசாக நட்சத்திரம் அவர் பிறந்ததுன்னு சொல்கிறாங்க. கார்த்திகையும் அவரோட நட்சத்திரம் தான் சொல்கிறாங்க. இது பலவிதமான பல்வேறு கருத்துக்கள் இருக்குது. அதில் நான் அறி படித்தது, அறிந்தது, தெரிந்தது, ஆய்வு செஞ்சது, இதை பற்றின விஷயத்த இப்போது ஒரு சின்ன விளக்கமாக தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா பூசம் நட்சத்திரம் அப்படின்றது ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களில் எட்டாவது நட்சத்திரம். இது எங்கே ஆரம்பிக்குதுன்னா கடக ராசியில் தொண்ணூற்றி மூணு புள்ளி இருபது பாகையில் ஆரம்பிக்குது, நூற்றி ஆறு புள்ளி நாலில் முடியுது. இதனுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன், அதிதேவதை பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான். இந்த ராசியினுடைய அந்த கடக ராசியினுடைய அதிபதி சந்திரன். இப்போ இது வந்து இந்த ஜோதிடத்தில் இந்த அளவுக்கு நம்ம வச்சுருக்கோம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அனுசம், உத்திரட்டாதி இதெல்லாம் வந்து பிறந்தாக்கா சனி தசை ஆரம்பிக்கும். இந்த சனி தசை என்பது சுக்கிர அப்படி சொல்லக்கூடிய சுக்கிரனின்னு சொல்லக்கூடிய ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, மகர கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலனை செய்யும். அப்போ மற்றவங்களுக்கு நல்ல பலனை செய்யாதா? அதுக்கு சில வரைமுறைகள் இருக்குது. அதுக்குட்பட்ட கிரகங்கள் அமைஞ்சால் அவங்களுக்கு நல்ல பலனை செய்யும், எல்லாருக்கும் கெடுதல் செய்யாது. இப்போ இந்த தைப்பூசத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து காவடி எடுக்கிறாங்க முருகனுக்கு. அது மிக மிக சிறப்பு. இது வந்து இன்றைக்கி இந்த பழைய அறிவியல் என்பது இன்றைக்கு ஆன்மீகமாக மாறிடுச்சு. இதோடைய அறிவியல் காரணத்தை போய் ஆய்வு செஞ்சோன்னு பார்த்தோம்னா நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, ஐந்து வகை திணைகள் அப்படி படிச்சிருப்போம். அந்த ஐந்து திணைகள் தான் நாளாக மாற்றப்பட்டு நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா நான்கு யுகங்களாக சொல்லியிருப்பாங்க ஜோதிடத்தில். பல லட்சம் ஆண்டுகள் அறுபத்தி நாலாயிரம் அறுபத்தி நாலாயிரம் அறுபத்தி நாலாயிரமாக கூட்டி கூட்டி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த ஐந்திணை தான் ஐந்து யுகங்கள். அதை நாலாக சேர்த்து வச்சுருப்பாங்க. அதை பற்றி நீண்ட வகுப்பில் சொல்லுவோம். இப்போ வருவோம். இந்த குறிஞ்சி திணை என்பது சிவன் பிறந்து வளர்ந்த காலம். மக்கள் வந்து மலை முகடுகளில் வாழ்ந்தவங்க. அந்த காலகட்டத்தில் இந்த திணை என்பது வாழ்க்கை வரலாறை சொல்கிறது. அவங்களுடைய அகத்திணைனாக்க மக்களுடைய இல்வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்கிறது. புறத்திணைனாக்க வெளியில் சம்மந்தப்பட்டது, ஆட்சி அதிகாரம், அப்புறம் வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய புற வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடியது, அது திணை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போது அடுத்ததாக வந்தது, அப்போ சிவனை வந்து மலைக்கோன்பாங்க, முருகனை வந்து தரைக்கோன்பாங்க, முல்லை நி நிலத்தோட கடவுள். அப்போ மக்கள் தொகை அதிகமாகும்போது உணவு பற்றாக்குறையினால கொஞ்சம் கீழே இறங்கி வந்து காடும் காடு சார்ந்த பகுதியில் வாழ்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் தான் முருகன் ரெண்டாவது இரண்டாவது ஆளுமை வராரு. முதல்ல இருந்தவர் சிவன், அடுத்தது வராரு. இவர் ஒரு மிகப்பெரிய சித்தர், மக்களை மிக நன்றாக வழிநடத்தினவர். அப்போ இவருக்கு இந்த ஆசிவகம்லாம் அன்னைக்கு ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஆசிவகத்தை உருவாக்குனதே முதல்வரே முருகன் தான் சொல்கிறாங்க. அதனால தான் விநாயகரை பார்த்தீங்கன்னா முருகனோட அண்ணன் சொல்லியிருப்பாங்க. விநாயகர் என்பது ஆசிவகத்து கடவுளோடைய ஆசிவகத்தினுடைய அடையாள சின்னம். நாம் எப்படி இன்றைக்கி டிஎம்கேக்கு சூரியன் வச்சுருக்கோம், எம்ஜிஆர் அதாவது ஏடிஎம்கேனா ரெட்டலை வச்சுருக்கோம், அந்த மாதிரியான ஒரு சின்னம் அது. ஒரு குட்டி யானையை உட்கார வச்சுருப்பாங்க. சரி, இப்போது இந்த முல்லைத்திணையில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது இப்போ முருகன் வந்து சித்தராகிறாரு, எதிர்காலத்தை கணிக்கிறாரு. அப்போ தெரியுது இந்த ஊழி வரப்போகிறதுன்னு. அப்போ ஊழினா என்னென்னா நீர் ஊழி, நீரினால் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய கெடுதல், பிரளயம் வரப்போகுது. இந்த பகுதியெல்லாம், இது நான் சொல்கிறது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா லெமூரியா கண்டம்னு சொல்லி குமரி கண்டத்து குமரி கன்னியாகுமரிக்கு தெற்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் பரவி இருந்த மிகப்பெரிய நிலப்பரப்பு. இந்த பூமி, இந்த பூ பூ உலகில் மிக அதீதமான அறிவுடைய மக்கள் வாழ்ந்த இடம். எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மடகாஸ்கர்லேருந்து ஆஸ்திரேலியா வரைக்கும் ஒரு முக்கோணமாக இருக்கும், இந்தியாவோட சேர்ந்திருந்த பகுதி. அப்போது அங்கே வரும்போது இந்த மாதிரி பிரளயம் வரப்போகுது, நீரில் மூழ்க போகுது, கடல் தண்ணி உள்ளே வரப்போகுதுன்னு முருகனுக்கு தெரியுது. அப்போ அவர் குறைந்த தூரம், அவருக்கு ஏன் இந்த மயில் அப்படின்ற ஒரு வாகனம் கொடுத்துருக்காங்கன்னா, குறைந்த தூரம் மேலே போய் பார்த்து எங்கே மேடான பகுதி இருக்குது, முகடுகள் இருக்குது, மலை முகடுகள்னு சொல்லி மக்களை அங்கே கால்நடையாக கூட்டிகிட்டு வர்றார். இது நடந்தது இன்றையிலிருந்து ஒரு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் முன்னதாக. அப்போ வரும்போது இன்றைக்கி வந்து நிறைய குட்ஸ் கேரியர் இருக்குது, ஆட்டோ இருக்குது, டெம்போ இருக்குது, லாரியெல்லாம் இருக்குது, இன்னும் எவ்வளவோ டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு இருக்குது. ஆனால் அன்னைக்கு மக்கள் அவரவருக்கு தேவையான பொருட்களை எவ்வளோ எடுக்க முடியுமோ அந்த மட்டும் எடுத்துக்கிட்டு காவடியில் நிழலுக்காக, ஏன்னா அங்கே வெயில் அதிகமாக இருக்கும், நிழலுக்காக காவடி போன்ற அமைப்பு எடுத்து அதில் ஒரு பொருளை வச்சுக்கிட்டு கால்நடையாக நடந்து வராங்க. அதனுடைய பாரம்பரியம் தான் இன்றைக்கும் வந்து முருகனுக்கு உலகத்திலேயே எந்த கடவுளுக்கும் இந்த மாதிரி எடுக்க மாட்டாங்க. அப்போ இது காவடி எடுக்கிறன்ற இந்த அமைப்பு. இதில் இந்த பூச நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வருது. தை மாதத்தில் பூச நட்சத்திரம் வருதுன்னா அன்றைக்கு பௌர்ணமி, சரிங்களா? அந்த பௌர்ணமியில் இது நானூற்றி இருபது வருட பாரம்பரியம்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நானூற்றி இருபது வருடத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தா, நம்ம காவிரி ஆறு கடலில் கலக்கிற இடம் இருக்கு இல்லைங்களா, கலிமுகத்துவாரம், பூம்புகார், புகார்பட்டினம், அங்கே வந்து இந்த நாட்டுக்கோட்டை செட்டியாரெல்லாம் அங்கே தான் இருந்தாங்க. அன்னைக்கு அதுதான் மிகப்பெரிய துறைமுகம். இன்றைக்கி சென்னை இருக்குது பார்த்தீங்களா, ஹார்பரு, அந்த மாதிரியான க நம்ம சோழர்களுக்கே கடன் கொடுக்குற அளவுக்கு நிதியில் மிகப்பெரிய ஆளுமையில் இருந்தவங்க அந்த செட்டியார்கள்.
ஆமாம்,
அவங்க அந்த பகுதியில் தான் இருக்காங்க. அப்போ தான் இரண்டாவது நீர் ஊழி வருகிறது. முதல் நீர் ஊழி அந்த குமரிக்கண்டம் மூழ்கிறது, இரண்டாவது நீர் ஊழி தான் இந்த மாதிரி வருது.
குமரி கண்டத்தில்.
இல்லை கிட்டத்தட்ட இது வந்து சுனாமி வந்த காலம். இரண்டாவது நீர் ஊழியில் தான் இலங்கை இந்தியாவிலேருந்து பிரியுது.
ஓகே.
அப்போ இது வந்து மூன்றாவதாக மிகப்பெரிய ஒரு ஆழிப்பேரலைன்னு சொல்லக்கூடிய சுனாமி. கிட்டத்தட்ட பூம்புகார்லேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆய்வு பண்ணால் நாலு கிலோமீட்டருக்கு மிகப்பெரிய மதில் சுவர் இருக்குது, மிகப்பெரிய ஆடிட்டோரியம் இருக்குது. இதெல்லாம் யாருன்னா நம்ம உறையூரை சேர்ந்த ஒரிசா பாலுன்னு சொல்லி இப்போ தான் இறந்து போனார், மிகப்பெரிய ஆய்வாளர். அவர் ரொம்ப அவருக்கு ஏன் ஒரிசா பாலுன்னு வந்துச்சுன்னா, நீண்ட காலம் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் ஒரிசாவில் ஒர்க் பண்ணார். அப்போ அவருக்கு அதிகமாக இருபத்தஞ்சி வருஷம் அதில் ஒர்க் பண்ணார். அப்போது அவருக்கு அதிக ஆர்வம் வந்து இதெல்லாம் ரொம்ப தேடி கண்டுபிடிச்சார். இந்த நம்ம ராமர் பாலம் இருக்கு இல்லைங்களா, அப்போ இப்போ கடைசியாக வந்து கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்குது. இதை பற்றின ஒரு முழு விவரம் தெரியும்னா நீங்கள் ஒரிசா பாலு வச்சுக்கிட்டு அதை ஆய்வு பண்ணிங்கன்னா அவரோட உதவியில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார்.
ஒவ்வொரு மாதமும் வந்து பூச நட்சத்திரம் வருது, சரிங்களா? இப்போ நம்ம தைப்பூசத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். தைப்பூ அதாவது தை மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தில் மட்டும் ஏன் தைப்பூசம்னு சிறப்பாக கொண்டாடுறோம்?
ஆ
அதான் வந்து அது அந்த மாதத்துக்கு ஏன் கொண்டாடுறோம்?
ஆ அப்போ அந்த தை மாதத்தில் தான் இந்த பூம்புகார் பகுதியில் நீர்வழி, அதாவது இந்த சுனாமி வருது.
ம் ஓகே.
அந்த நேரம் பார்த்து அதுக்கப்புறம் தான் சரி இது வந்து ஏற்கனவே இந்த மாதிரிலாம் இருக்குது தரவுலாம் வச்சுட்டு இனி இங்கே வாழ தகுதி இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் அங்கேருந்து ஒரு கும்பலாக வந்து கிளம்பி இந்த மாதிரி பொருட்களை முடிஞ்சதெல்லாம், ஏன்னா திடீர்னு வர்றது தானே, அவங்களால பொருட்கள்லாம் நிறைய எடுக்க முடியல, இருக்கிறத எடுத்துக்கிட்டு அப்படியே நடந்து வந்து நம்ம காரைக்குடி, கானாடு காத்தான், சிவகங்கை இந்த பகுதியில் வந்து குடியேறுறாங்க.
ம் ம் பல்வேறு இடத்துக்கு
அந்த இடத்துல வந்து மேடான பகுதியில் இருக்கணும்னு சொல்லி ராஜாட்ட கேட்டு அங்கே ஸ்டே பண்ணுறாங்க. அன்றைக்கு நிகழ்ந்த காலம் பூசம் நட்சத்திரம். ஏன்னா அமாவாசை பௌர்ணமியில் தான் கடல் ஓதங்கள் அதிகமாக வரும், பார்த்துருக்கீங்களா? அதில் இன்றளவும் நானூற்றி இருபது வருட பழமைன்னு சொல்லி காரைக்குடியிலேருந்து பழனிக்கு காவடி எடுப்பாங்க. இது மிகப்பெரிய இது. இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்த ஆழ்வார் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருக்கோஷ்டியூர் நம்பி அப்படின்னு ஒரு ஆழ்வார். அவருடைய பெருமை என்னன்னு பார்த்தா ராமானுஜருக்கு திருமந்திரத்தை சொல்லி கொடுத்தவர் அவர் தான். அடுத்ததாக செல்வப்பிள்ளை, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சித்தர்களில் பிறந்தவர் கமலமுனி. இந்த மாதிரி இந்த பூச நட்சத்திரத்துக்கு மிக சிறந்த சிறப்புகள் இருக்குது. இது முருகனுக்கு உண்டானது அப்படின்னு சொல்லி, ஏன்னா முருகன் ஆக்சுவலாக முருகன் பிறந்த இதில் சொல்லுவாங்கன்னா விசாக நட்சத்திரத்தில் பிறந்தாருன்னு சொல்லுவாங்க. கார்த்திகை நட்சத்திரம் அவரோட தான் சொல்லி சொல்லுவாங்க. இது பல்வேறு தரப்பட்ட கருத்துக்கள் இருக்குது. இதில் கொஞ்சம் நிறைய ஆய்வுகள்லாம் போயிருக்கிறதுனால கொஞ்சம் விஷயங்கள் தெரியும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு அப்படின்னா நம்பிக்கைத்தன்மை உடையது. ஏன்னா இன்றைக்கு இந்த அயனாம்சம் நேற்று வகுப்பெடுத்தோம், இது இன்றைக்கி இதில் இருக்குது இல்லைங்களா? அது கூடிய ஒன்பதாயிரம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு காலகட்டத்துக்கு போனீங்கன்னா விசாக நட்சத்திரத்துக்கிட்ட வரும். அந்த வகையில் அது அவருடைய நட்சத்திரமாக இருக்குது. இது போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஐயா ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. பூச நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தைப்பூசத்துக்கு எப்படி சாமி அந்த வந்துச்சு அப்படிங்கிற ஒரு விளக்கம் சிறப்பாக கொடுத்தீங்க. மக்கள் விரதம்லாம் இருக்கிறாங்க. இந்த தைப்பூசம் வரக்கூடிய நாளில் எந்த மாதிரியான விரதம் இருக்கணும், எந்த மாதிரி சாப்பிடணும், எவ்வளோ நாட்கள் வந்து விரதம் இருக்கலாம், அதோட அந்த விரதம் இருக்கிறனால என்ன வந்து மக்களுக்கு வந்து ஒரு சிறப்பு கிடைக்குது? ஏன்னா மற்றவங்க பார்க்கும்போது ஏதோ மாலை போடுறாங்க, ஏதோ நடந்து போகிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க, சரிங்களா? இதோட சிறப்பு இயல்புகள் வந்து என்ன, மக்களுக்கு அதனால் என்ன வந்து பயன், கொஞ்சம் தெளிவாக கூற முடியுமா ஐயா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்போது அந்த ஆழிப்பேரலை நிகழ்ந்த காலத்தில் மக்கள் கும்பலாக உயிர் பிழைச்சவங்க. அதுக்காண்டி அதை அந்த நாளை நினைவு கொண்டு தான் அது பண்ணுறாங்க. அது காலப்போக்கில் வசதி வாய்ப்புகள் வரப்போக போக இது மிகப்பெரிய ஆன்மீகமாக மாறிடுச்சு. அப்போ இதுக்கு எப்படி வழிபடணும், எப்படி விரதங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இது பாரம்பரியமாக ஒவ்வொரு வருடமும் நாம் சில நிகழ்வுகளை வீட்டில் இருக்கும்போது அதெல்லாம் சொல்லுவோம். ஒரு விபத்துலாம் தப்பிச்சோம்னா அன்றைக்கி அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த இந்த இந்த காலகட்டத்தில் ஹாஸ்பிட்டலில் இருந்தோம், ஒரு விபத்தில் தப்பிச்சோம், அது முக்கியமான நாளாக கருதுவோம். அது மாதிரி தான் இதுவும். இப்போது இந்த பூச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி இந்த பார்த்தாக்க இதுக்கு விரதம் இருந்து மாலை போட்டெல்லாம். இப்போது இந்த பூச நட்சத்திரத்தில் விரதம் இருக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னா, இந்த விரதம் இருக்கும்போது இந்த பிரபஞ்சத்தில் உள்ள சக்திகள் நம்ம உடலுக்கு எடுத்துக்குது.
பழனிக்கு போகிறாங்க.
தோல் மூலமாக நாம் எடுக்கக்கூடிய மூச்சு மூலமாக, சாதாரண மூச்சு மட்டும் நம்ம எடுக்கிறது மூச்சு மட்டும் கிடையாது, இந்த பிரபஞ்சத்தை உள்ளே கொண்டு போகுது. அதன் மூலமாக சக்தி கிடைக்குது, இவங்களுக்கு தன்னம்பிக்கை கிடைக்குது. நாம் இந்த விஷயத்தை வேண்டி விரதம் இருக்கோம், கட கண்டிப்பாக கடவுள் நமக்கு செய்வார்னு இவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வருது, உத்வேகம் வருது. இவங்களுடைய இந்த மனம், இந்த கான்செப்ட் எண்ணம் இருக்கு இல்லைங்களா, இதுவே அந்த எதையும் வெற்றி கொடுக்க வைக்கும். அதே மாதிரி இந்த கர்ப்பிணிகள், கர்ப்ப பெண்கள், கர்ப்பமான பெண்களுக்கு வளைகாப்புன்னு ஒன்று போடுவாங்க. அப்படி என்னென்னா, இந்த முருகு என்றால் வளைவு என்ற அர்த்தம். முருங்கைக்காய் வளை வளைவாக இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி அதுதான் அதுக்கு பேர் முருகு. இந்த வளையலும் முருகி தான் இருக்கும், அப்படி வளைவாக இருக்கும். அப்போ இந்த இந்த அப்போ பெண்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அந்த காலத்தில் முருகன் தான் வந்து நமக்கு எல்லாத்தையும் கா காப்பாற்றுவார் நம்மளுடைய சிரமங்களை. ஏன்னா அன்னைக்கு பிரசவம் என்பது மறு ஜென்மம். அந்த காலகட்டத்தில் இந்த முருகன் தான். ஏன்னா முருகன் கையில் இருக்க வேல் வந்து இந்த வாளறிவன் அப்படின்னு சொல்லக்கூடியது, இது மனிதர்களுடைய உயிரணுக்களை போல இருக்கும். அதனால தான் அவர் முதல் முதல்ல அவர் தான் கண்டுபிடிச்சது. அது அவரோட சின்னம் தான் அது. நமக்கு அதெல்லாம் தெரியாமையே போயிடுச்சு. அப்போ இவர் தான் இந்த விஷயத்துக்கு முதல்ல கண்டுபிடிச்சார். அதை பற்றின நாலேஜு, கல்வியெல்லாம் மக்களுக்கு சொல்லி கொடுத்து எப்படி பிரசவம்லாம் இருக்குன்றதை சொன்னதுனால இந்த வளைகாப்பு போட்டால், இந்த வளையலை அணிந்து கொண்டால் முருகன் இந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான் கூடவே இருப்பார்னு அவங்க நம்பினாங்க. காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடி நோக்க, ஒரு ஆபத்து வரும் காலத்தில் முருகனோட பேர் சொன்னால் இவங்களுக்கு தன்னம்பிக்கையும் உடல் பலமும் அதிகமாகும். இப்படி சொல்லும்போதே எனக்கு புல்லரிக்குது. அப்போது அந்த காலத்தில் மிகப்பெரிய ஆணழகன் அப்படின்னு சொன்னால் அவர் தான். கிட்டத்தட்ட ஒரு ஆறே முக்கால் அடி இருப்பாராம் உயரமாக, ஆஜானு பாகுவான உடல், மிகப்பெரிய சித்தர், மிகப்பெரிய வல்லமை வாய்ந்தவர். பத்து நிலைகளை கடந்தால் தான் கடவுளாக முடியும். அது அடுத்த சப்ஜெக்டு. அப்படி இந்த முருகன் சொன்னாவே தமிழ் மக்களுக்கு, முருகனுக்கு பேர தமிழ் கடவுள் தான். இங்கே நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே கர்நாடகா தாண்டி அந்த பக்கம் யாரும் முருகனுக்கு கோயிலும் கிடையாது, கும்பிட மாட்டாங்க, தெரியவும் தெரிய மாட்டாங்க. ஆனால் அவங்க கொண்டு போய் இதில் முருகனுக்கு வச்சுருக்காங்க. அப்போ இந்த முருகனை நம்பி அவருக்காக இந்த விரதம் இருந்து காவடி எடுத்துல போகும்போது மக்களுடைய எதிர்பார்ப்பு, எண்ணம், இந்த நீண்ட நாள் கோரிக்கையெல்லாம் கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும்னு சொல்லி அவங்க ஆணித்தரமாக நம்புகிறாங்க. அதுதான் அதற்கான காரணம்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க ஐயா. வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கு வந்து மூணு நட்சத்திரம் இருந்தாலும், அதாவது மிருகசிரிசம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரம் இருந்தாலும், அதே மாதிரி முருகன் பிறந்த நட்சத்திரம் கார்த்திகை, விசாகம் இருந்தாலும், இந்த பூச நட்சத்திரத்தில் வந்து நம்ம தைப்பூசம் கொண்டாடுறோம். அதே மாதிரி பௌர்ணமி வரக்கூடிய நாளில் வந்து அமாவாசை பௌர்ணமி வரக்கூடிய நாளில் வந்து வந்து அதுக்கு உண்டான சிறப்பை வந்து ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தைப்பூசம் வரக்கூடிய நாளில் காவடி எடுத்தாலும் சரி, கர்ப்பிணி பெண்கள் கர்ப்பம் அடையாமல் இருக்கிறவங்களுக்கும் சரி, கர்ப்பிணியாக இருக்கிறவங்களுக்கும் சரி, நல்ல முறையில் வந்து குழந்தை பிறக்கும். இதுவரை வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தையை தரிக்காமல் இருக்கிறவங்களுக்கும் இந்த பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு விரதம் இருந்தால் அவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக வந்து குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப வந்து சிறப்பாக சொன்னீங்க. இந்த விரத நாட்கள் வந்து எவ்வளவு நாட்கள் வந்து இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். அதே நேரத்தில் இந்த முருகனுக்கு வந்து அந்த அன்னைக்கு தைப்பூசத்தன்னைக்கு என்னென்ன பொருட்கள் வந்து வச்சு நம்ம வந்து வழிபடலாம், எப்படி வழிபடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஐயா.
ம், நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. இந்த விரதம் என்பது சொல்லுவாங்க, முருகனுக்கு விரதம் இருக்கிறதுனா சஷ்டியில் இருக்கணும் அப்படிம்பாங்க. அது பேர் ஆக்சுவலாக சட்டி. சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னாக்க பெண்களுடைய இந்த கர்ப்பப்பை இருக்கு இல்லைங்களா, அதுதான் சட்டிம்பாங்க. அப்போ இல்லாத பட்சத்தில் அதை வேண்டி விரும்பி நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்கும்போது உண்மையாகவே அவங்களுக்கு அந்த உடம்புக்குள்ளார இந்த சக்திகள் பிறந்து கரு உண்டாகும், நல்ல குழந்தை பிறக்கும் அப்படின்னு அந்த பெண்களும் சரி அந்த காலத்தில் இருந்த மக்களும் ஆணித்தரமாக நம்பினாங்க. அதனால் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறது ஒரு மிகச்சிறந்த நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் நாற்பத்தெட்டு நாள் பழகுனோம்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்தது நம்ம உடலே அதுக்கு பழகிரும். காலையில் எந்திரி அஞ்சு மணிக்கு எந்திரிங்க, நாற்பத்தெட்டு ஒன்பதாவது நாள் அஞ்சு மணிக்கு மேலே உங்களுக்கு தூக்கம் வராது. கண்ணை மூடிக்கிட்டு இப்போ கண்ணு தெரியாதவங்களாம் பார்த்தாங்கனாக்கா கரெக்டாக போயிட்டுருப்பாங்க, பழக்கம். அது மாதிரி தான் அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் என்பது மிகச்சிறந்த ஒரு அருமையான நம்மை வழி நடத்தி பக்குவப்படுத்தி ஒரு சிஸ்டமேட்டிக்காக கொண்டு வரக்கூடியான ஒரு விரத தினம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அவர்கள் வாழும் பகுதியில் என்னென்ன பழங்கள், காய்கள், கிழங்குகள் இருக்குதோ அதுதான் படைச்சாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த கண்ணாடியை கண்டுபிடிச்சதே முருகன் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த சித்திரக்கணிக்கெல்லாம் கண்ணாடி வச்சு பணம் வச்சு பழமெல்லாம் வச்சு படைப்பாங்க. கண்ணாடியை கண்டுபிடிச்சது முருகன் தான். இந்த உயிரணுக்களை கண்டுபிடித்தது முருகன் தான். அதோடைய உருவம் தான் இந்த வேலு. இப்படி நிறைய அவரவர் பகுதியில் என்ன கிடைக்குதோ அதை வச்சு படைச்சாவே போதுமானது. அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு அந்த பகுதியில் விளையக்கூடிய காய்கறிகளும் பழங்களும் கண்டிப்பாக உண்ணணும்னு சொல்லி கொடுத்தது நம்ம முருகனவர் தான். அதனால தான் அவருக்கு அவ்வளோ சிறப்பு. வேறு கேள்வி இருந்தால் கேளுங்க.
ஐயா, இப்போ நாளைக்கு வந்து தைப்பூசம் வந்து வருது. இப்போ வந்து அந்த தைப்பூசம் அப்படிங்கிறதுல வந்து முருகனுக்கு வழிபாடு, இப்போ ஒரு சிலவங்க கோயிலுக்கு போகிறாங்க, மாலை போட்டு போகிறாங்க. இப்போ வீட்டில் இருந்து பெண்கள் போக முடியாதவங்க வீட்டில் இருந்து வழிபடணும். என்னென்ன பொருட்கள் வந்து அந்த இலையில வச்சு வழிபடணும், சரிங்களா? இப்போ குறிப்பாக வடை சுடுவாங்க, பாயசம், அப்பளம் அப்படின்ட்டு. காலையில் வந்து சிற்றுண்டி வந்து உணவு எடுத்துக்கலாமா, இல்லை விரதம் இருக்கணுமா, இல்லை ஒரு வேளை மட்டும் அன்றைக்கி வந்து உணவு சாப்பிட்டா போதுமானதா, இல்லை இரவு சாப்பிட்லாமா? இந்த ஒரு விஷயத்தையும் மட்டும் தெளிவாக கொஞ்சம் சொன்னால் சிறப்பாக இருக்கும் ஐயா.
அப்போது இந்த தை மாதத்தில் தைப்பூசம் வருது. அதற்காக விரகம் விரதம் இருக்கும்போது இல்லாத பொருட்களை தேடி அலையதை காட்டிலும் கிடைக்கக்கூடிய பழங்களையும் காய்கறிகளையும் வச்சு படைச்சு செய்கிறது நல்லது. குறிப்பாக அவருக்கு வச்சு படைக்கும்போது வளையல் வச்சு படைக்கணும், கண்ணாடி வச்சு படைச்சு பண்ணணும். இது முருகனுடைய படை அந்த வழிபாட்டுக்கு மிக பாரம்பரியமான ஒரு விஷயம். அப்படி வச்சு அந்த படைச்சு இதெல்லாம் பண்ணும்போது விரதம் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் மூணு வேளையும் சாப்பிட்டோம்னா போதுமானது உணவு சக்தியை உணவுலேருந்தே எடுத்துக்குது. இந்த விரதம் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு புரிகிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இப்போ பாக்கெட்டில் பணம் இருக்குது, நம்ம பாக்கெட்லேருந்து எடுத்து செலவு பண்ணுறோம். பாக்கெட்டில் பணம் தீர்ந்துருச்சுன்னா வீட்டில் பீரோவில் இருக்கான்னு பார்க்குறோம், எங்கே இருக்கான்னு பார்க்குறோம், இல்லைன்னா பேங்க்குக்கு போகிறோம், அதுவும் இல்லைன்னா கடன் வாங்குகிறோம். சரிங்களா? அது மாதிரி விரதம் இருக்கும்போது இந்த திசுக்களுக்கு தேவையான எனர்ஜியை கிடைக்காது விரதம் எடுக்கும்போது. அப்போ என்ன பண்ணும், ஏற்கனவே இருக்கக்கூடிய கொழுப்பாக இருக்கக்கூடிய விஷயத்தை பிரித்து, குளுக்கோஸை ஃப்ரக்டோஸை பிரித்து இந்த திசுக்களுக்கு சக்தியாக கொடுக்குது. இப்போ அதுவும் தீர்ந்துருச்சு, அப்பவும் இல்லை அப்படின்னா இந்த பிரபஞ்சத்திலிருந்தே நம்ம உடல் உயிர் மூச்சின் மூலமாக எடுத்துக்கும். சித்தர்கள்லாம் காற்று குடிச்சா வாழ்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது மாதிரி இந்த விரதம் இருக்கிறதுல நம்ம சாதாரணமாக விரதம் நினச்சிட்டு இருக்கோம். இது ஒரு வேளை உணவு காலையில் விரதம் இருந்து மதியம் மட்டும் எடுத்துக்கலாம். சித்தர்கள்லாம் சொல்ல போனாக்கா ரொம்ப நாள் சாப்பிடவே மாட்டாங்க. இதனுடைய அடிப்படை தான் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் வீட்டில் என்வி சமைக்கக்கூடாதுன்னு இருக்குது இல்லைங்களா? இது எங்கேருந்து வந்ததுன்னா இந்த சித்தர்கள்ல இருந்து தான் வந்தது. அப்போ சித்தர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, மலை முகடுகள்லாம் அந்த இவங்களுக்கு பயந்துக்கிட்டு அங்கே இருப்பாங்க, த தவம் தியானம் பண்ணுறதுக்காக இருப்பாங்க. அவங்க தினமும் உணவு உண்ண மாட்டாங்க. அவர் அந்த சித்தர்கள் அங்கே இருக்கும்போது அவர்களோட சீடர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, ஊருக்குள்ளே வந்து பிச்சை எடுப்பாங்க. பிச்சை எடுத்துக்கும் போது இவங்க வராங்க, இவங்க ரெண்டு நாள் மட்டும்தான் வருவாங்க, வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் வருவாங்க. அந்த அன்னைக்கு அவங்களுக்கு என்வி கொடுக்கக்கூடாது, அவங்க சாப்பிட மாட்டாங்கன்றதுனால அந்த ஊர் மக்களே அன்றைக்கு தவிர்த்துருவாங்க. அதுதான் இன்றைக்கும் நமக்கு பாரம்பரியமாக வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை என்வி கறி மீனெல்லாம் சமைக்காமல் இருக்கணும் இல்லைங்களா? இதனுடைய பாரம்பரியம் தான் அது. இப்போது இந்த மாதிரி வந்தது நமக்கு தெரியாமலே காலங்காலங்காலமாக இதை அப்படியே பின்பற்றிட்டு வந்திருக்கோம். அதுதான் இன்றைக்கி இந்த அளவுக்கும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியது. உலகத்திலேயே நம்முடைய ஆன்மீகம் தான் மிகச்சிறந்தது, சிறப்பானது ஒரு. ஆனால் இந்த ஆன்மீக எண்ணம் தான் நம்மளை வந்து இன்றைக்கி சில விஷயங்களை பின்தங்க வச்சுருக்குது. அடுத்த கேள்வி கேளுங்க.
ரொம்ப சிறப்பு ஐயா. தைப்பூசத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக அழகாக எந்த எப்படி தைப்பூசம் உருவானது, எப்படி வந்து வழிபடணும், முருக கடவுளோட வந்து சிறப்பு இயல்புகளை வந்து ரொம்ப சிறப்பாக கூறினீங்க. ரொம்ப நன்றி ஐயா. எங்களோடு இணைந்திருந்த கேமராமேன் ஐயா அவர்களுக்கும் திரு அறிவழகன் ஐயா அவர்களுக்கும் ஸ்ரீ குரு ஆஸ்ட்ரோ அகாடமியின் சார்பாக, திருமண தகவல் மையத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.